நிதி பற்றாக்குறை அதிகமா இருக்கு அப்படின்னு குற்றச்சாட்டு.
நிதி பற்றாக்குறை அதிகமாக இல்லையே, கட்டுப்படுத்தியிருக்காங்க. நிதி பற்றாக்குறை இருபத்தஞ்சு இருபத்தாறுல மொத்த மாநில உற்பத்தியில மூணு சதவீதம். மூணு சதவீதத்துக்குள்ள அடக்குவார்களா அடக்க மாட்டார்களா என்பது அடுத்த ஆண்டு கடைசியில தான் தெரியும். ஆனா மூணு சதவீதம் என்பது பாராட்ட வேண்டிய அம்சம். மத்திய அரசு அடுத்த ஆண்டு நாலு புள்ளி ஒரு சதவீதம். ஆக மத்திய அரசு பட்ஜெட்டோட ஒப்பிட்டு பார்த்தா நாலு புள்ளி ஒண்ணு அதிகமா மூணு சதவீதம் அதிகமா?
இந்த பட்ஜெட்டுக்கு வந்து உங்களுடைய மதிப்பீடு எவ்வளவு? நூற்றுக்கு
மதிப்பீடெல்லாம் கணக்கு ஆசிரியர் போட வேண்டியது. நான் நல்ல அம்சங்களை, பாராட்ட வேண்டிய அம்சங்களை சுட்டி காட்டியிருக்கிறேன். அதே நேரத்துல திட்டங்களை செம்மையாக அமல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் வைத்திருக்கிறேன். முதலீடு மட்டும் போதாது, முதலீடு கோடிக்கணக்கில் முதலீடுன்னு சொல்லுவது போதாது, தரமும் பார்க்கணும். அரசு கட்டிடங்கள், அரசு பாலங்கள், அரசு அமைக்கக்கூடிய நெடுஞ்சாலைகள், மாநில சாலைகள், இவையெல்லாம் தரமா இருக்கணும். பல இடங்கள்ல தரமா இருக்கு, சில இடங்கள்ல தரமா இல்லையே.
ஆயிரம் கோடி ரூபாய் வந்து டாஸ்மாக்ல வந்து மோசடி நடந்திருக்கிற மாதிரி இருக்கு.
ஏழு மாவட்ட விவசாயிகள் பயன்படுற அளவுக்கு
மோசடி நடந்ததாக பட்ஜெட்ல சொல்லலையே, அண்ணாமலையில சொல்லியிருக்காரு, அவரையெல்லாம் கேட்கணும்.
இல்ல, இது பட்ஜெட்டுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, அது
ஏழு மாவட்ட விவசாயி
குற்றச்சாட்டு வைத்து இப்ப வந்து இடி வந்து ரைட் பண்ணிட்டு இருக்காங்க.
குற்றச்சாட்டு பட்ஜெட்லயா வந்திருக்கு?
பட்ஜெட் கிடையாது, பட்ஜெட் இல்லாத ஒரு கேள்வி இது.
பட்ஜெட்டை பத்தி பட்ஜெட்டை பத்தி தானே இந்த பேட்டி.
சார் ஏழு மாவட்ட விவசாயிகள் பலன் அளிக்கக்கூடிய காவேரி
தமிழகத்தை
ஆஹ்
வை ஏழு மாவட்ட விவசாயிகளுக்கு பலன் அளிக்கக்கூடிய காவேரி வைகை குண்டாறு திட்டம் எந்த அறிவிப்புமே இல்லாம இருக்குது.
பாருங்க, காவேரி குண்டார் அடிக்கல் இல்ல, ஒரு கல்லை போட்டுட்டு போனது முன்னாள் முதலமைச்சர் பழனிசாமி. புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு வந்து தேர்தலுக்கு முன்னாடி ஒரு கல்லை போட்டுட்டு போயிட்டார். அடிக்கல் விழா கூட நடக்கல, சும்மா ஒரு கல்லை போட்டார். அந்த கல்லை அடிக்கல்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அன்றே நான் சொன்னேன், காவிரி குண்டா திட்டம் என்பது இரண்டு மூன்று அணைகளை கட்ட வேண்டும், நீண்ட கால்வாய்களை கட்ட வேண்டும். இதையெல்லாம் ஆராயாமல் காவிரி குண்டா திட்டத்தை அறிவித்தார்கள் ஏன்னா அன்னைக்கே நான் சொன்னேன். அது எந்த அளவுக்கு ஆய்வு நடந்திருக்கு, எந்த அளவுக்கு அந்த அணைக்கட்டுகள் எல்லாம் கட்ட முடியும், கால்வாய் கட்ட முடியும் எல்லாம் விசாரிச்சு சொல்றேன். ஆனா திட்டத்தை தொடங்கல. முன்னாள் முதலமைச்சர் ஒரு கல்லை போட்டு போனார்
காரைக்குடி மாநகராட்சியா இருக்கு சார். அதுக்கு வந்து பட்ஜெட்ல எந்த இதுவுமே வந்து
இல்லையே. நகர்ப்புற வளர்ச்சிக்கு முப்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தாறு கோடி ஒதுக்கியிருக்காங்க. அதை பட்ஜெட்டுடைய விவரங்களை இந்த லைன் என்ட்ரின்னு பார்க்கணும். வரி வரிகளை ஆழமாக பார்க்க பார்த்தா தான் காரைக்குடி நகராட்சிக்கு மா மாநகராட்சி மாநகராட்சிக்கு என்ன ஒதுக்கியிருக்காங்கன்னு பார்க்கணும். அதெல்லாம் நான் பார்க்கல, இன்னைக்கு மாலை தான் பார்ப்பேன். செய்தித்தாள்களில் வந்ததை வச்சு தான் சொல்கிறேன். ஆனால் நகர்ப்புற வளர்ச்சிக்கு முப்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தாறு கோடி ஒதுக்கியிருக்காங்க.
மானாமதுரை வந்த தொழில்துறை அமைச்சர் வந்து சிப்காட் தொழிற்சாலையில வந்து காலனி தொழிற்சாலை அமைக்கப்படும் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தாரு. ஆனா இந்த பட்ஜெட்ல எந்த விதமான அறிவிப்பும் இல்லை.
தெரியும், அது எனக்கு தெரியாது. நான் முழுமையான பட்ஜெட்டை படிச்சா தான் தெரியும். மானாமதுரையில் நான் கண்ணுக்கு பட்டது கலைக்கல்லூரி அறிவிச்சிருக்காங்க. அது செய்தித்தாள்கள்ல வந்திருக்கு, அதுக்காக பாராட்டுறேன். இதை நான் பார்க்குறேன்.
முந்தைய பட்ஜெட்டுகளோட ஒப்பிடையில இதனுடைய
இந்த ஒப்பீடு கண மதிப்பீடெல்லாம் நான் பண்றது இல்லை. இந்த பட்ஜெட்ல என்ன நிறை என்ன அறிவிச்சிருக்காங்கன்னு சொல்றேன்.
மகளிர்.
மொத்தத்துல இந்த பட்ஜெட் வந்து தமிழக மக்களுக்கு வந்து நலன் பயக்கக்கூடிய பட்ஜெட்டா?
நலன் பயக்கக்கூடிய பட்ஜெட் என்றுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. இதை செயல்படுத்தணும். இது ஐந்து ஆண்டுகளில் இறுதி ஆண்டு. செயல்படுத்துறதுல கவனம் செலுத்தணும். தரமாக திட்டங்களை நிறைவேற்றுவதில் கவனம் செலுத்தணும். அதான் என்னுடைய குடிமகன் என்ற முறையில அடக்கமான ஆலோசனை.